நானே அல்லது நீங்களே யாரோ ஒருத்தர் பத்து கோடி ரூபாய் அன்னைக்கு இருப்பு இருக்குது பேங்கில் கையில். ஆனால் மூச்சு இழுக்குது, இன்னும் ஒரு மணி நேரத்தில் போயிடும்னு டாக்டர்லாம் சொல்லிட்டாங்க. இந்த பணத்தை நான் போகிற இடத்துக்கு எங்கேயாயிலும் செல்லுமா? எந்த எந்த இடமாயிலும் செல்லுமா? போச்சு. அப்போ என்ன பண்ணுறோம்? அப்படியே தள்ளிட்டு தான் போக போகிறோம். எல்லாம் பின்னால் இருக்கக்கூடியவங்களாண்ட தான் நிற்குது. இதெல்லாம் கற்பனையே இல்லை, எல்லாம் உண்மையான. அந்த உண்மையை உணர்ந்தால், உள்ளதை உணர்ந்தால் நல்லதே செய்வோம். நல்லதே செய்தால் அல்லவை தேயும், நல்லது இல்லாதெல்லாம் அடிபட்டு போகும். அன்பர்களே, இந்த உண்மையை உணர்வதற்கு மனம் நிலைக்கணும் என்றது ஒண்ணு, அந்த சுழல் விரைவு குறையணும்.
வாழ்க வளமுடன்.